ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பனங்கருப்பட்டி எப்படி செய்கிறாங்கன்னு பார்க்க வந்திருக்கோம். வாங்க எப்படி செய்கிறான்னு பார்ப்போம். இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் எப்படி ஒரிஜினல் பனங்கருப்பட்டி செய்கிறான்னு உங்களுக்கு தெரியும். இப்போ தான் நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி ஆளுங்கிற ஆப்ஷனில் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பேர் ஆ உங்கள் ஊர்ண்ணே?
பேர் பழனிசம், ஊர் பெரியசாமிபுரம்.
எத்தனை வருஷமாக தொழில் பண்ணுறீங்க?
நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது.
இருபத்தஞ்சி வருஷமா.
ஆமாம்,
நீங்கள் என்ன பதனி வந்து எடுத்து
காய்க்கணும், அண்டால ஊற்றி காய்க்கணும்.
காய்ச்சணும்?
ஆமாம், தீம் போட்டு காய்க்கணும்.
ஆ காய்ச்சி
ஆமாம், அது ஒரு செட்டை செட்டில் ஊற்றணும். ஆ ஊற்றணும்.
சட்டியில் ஊற்றணும். ஊற்றி ஆ கருப்பட்டிக்கு, ஓ பனங்கருப்பட்டி.
ஆமாம், கருப்பட்டிக்கு நம்ம தட்டணும். ஆ, பனங்கருப்பட்டிக்கு.
ஆ பனங்கருப்பட்டிக்கு எல்லாமே.
ஆமாம்
இதான் பதனி அண்ணே.
ஆமாம்,
ஒரு நாளைக்கு எத்தனை பண்ணை ஏறுவீங்க?
நான் முப்பது ஓணம் செய்வேன்.
முப்பது பனை செய்வீங்க.
ஆமாம், அதான்.
காலையில் முப்பது,
ஆமாம், மத்தியானம் முப்பது, அந்திக்கு முப்பது, மூணு நேரமும் செய்யணும்.
ஆ அந்த மூணு தடவை. அப்போ ஒரு நாளைக்கு தொண்ணூறு பனை.
ஆமாம் ஆமாம், செய்யணும்.
ஆ தொண்ணூறு பனை ஏறி இறங்குறீங்க.
ஆ, ஏறி இறங்கணும்.
சரி சரி. உங்களுக்கு அப்போ எத்தனை குழந்தைண்ணே?
ஒரு ஆணும் ஒரு பெண்ணும்.
ஒரு ஆண் ஒன்று பொண்ணு.
ஆமாம்.
இப்போ வீடு உங்களுக்கு இதே தானா?
இல்லை, ஆறு மாதம் பனையத்து, ஆறு மாதம் ஊர்.
ஆ பனையத்து. ஆ ஆறு மாதம் ஊர்.
ஆமாம்
சரி, இப்போ நீங்கள் பண்ண தொழில் பண்ணுறீங்களே, ஒரு நல்லது கெட்டதுக்கு எங்கேயும் போக முடியாதுல்ல?
ஆமாம். அது எங்கள் வீட்டம்மா தான் போகும்.
வீட்டமாக தான் போவேன், எங்கேயும் போக முடியாது.
நான் ஒன்றும் போக முடியாது, போக முடியாது. நம்ம அம்மா இறந்தாலும் மூடி போட்டுட்டு பணம் சீட்டு வந்த அப்புறம் தான் அம்மா அடக்க முடியும், அடக்க முடியும்.
ஆ அடக்கம் பண்ண முடியும்.
ஏன் சொல்லிக்காது. ஆமாம் ஆமாம்
ஆ உங்கள் தொழில் அந்த மாதிரி. ஆ சரி. இதான் பதினியாண்ணே.
ஆமாம்.
இது எத்தனை பனையில் எடுத்துருக்கீங்க?
இது ஒரு நாலு அஞ்சு மணி எடுத்திருக்கேன். இப்போ காற்று மேகாற்று அடிக்க ஊற்றல, காற்று குறைஞ்ச பண்ணு பயன் கூடும், அப்படின்னு கூடும்.
ஆமாம், பதினி கூடும். இப்போ காற்றடிக்கனால உங்களுக்கு ஏறும்போது சிரமமாக இருக்குமா?
ஐம்பது ரொம்ப சிரமமாக இருக்குங்களா?
ரொம்ப சிரமமாக இருக்குண்ணா.
ஆமாம்.
பெரிய பெரிய ஐம்பது அடி பனைனா இருக்குது.
ஆ ஆமாம் ஆமாம், இருக்குது இருக்குது.
ஆ அதெல்லாம் ஏறும்போது உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆமாம், ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ஆ இது என்னண்ணே க வச்சுருக்கீங்க?
இது சுண்ணாம்பு.
சுண்ணாம்பு. இது எதுக்குண்ணே?
இது அப்போ தான் பயணி கட்சிக்காகும்.
ஆ
இந்த இந்த பற்றிலாம் இப்படி வச்சு அங்கே கயம் கட்டுவோம்ல, வச்சு ராவணும்.
ஆ ஆமாம், பானையில் ராவணா.
அப்போ தான் பயணி கட்சிக்காகும்.
பதினி காட்சி ஆகும்.
ஆமாம், அது கல்பயணி மாதிரி இருக்கும்.
ஆ இல்லை கல்லாயிரும்.
ஆ, நல்லா இருக்கும். ஆ,
ஆ சரி ஓகேண்ணே. இது என்னண்ணே?
இது இதை சாத்தி வச்சு தான் பணம் செய்யணும். இந்த இருக்குதுல.
சாத்தி வச்சு தான் பானையில் ஏறுறதுக்கு.
ஆ, இது முருகத்தட்டி.
முருகத்தட்டி.
ஆ, முருகத்தட்டி.
ஆ இது இப்படி சாத்தி வச்சு தான் மேலே ஏறுவீங்க.
ஆமாம், அது மேலே ஏறணும். ஆமாம், இது வந்து இதை போட்டு நம்ம இது.
ஆ அப்போ இது பதனி கொட்டுறதுக்கு.
ஆமாம், மட்டை கலக்கு மட்டையை போட்டு தவறம்.
ஆ தவறு.
இது தவறம்.
ஆ தகரம் தகரம்.
ஆமாம், இது வந்து அருவாப்பட்டி.
ஆ இதுண்ணே அருவாப்பட்டி. ஆ தலைநாறு.
இது காலில் கூட தலைநாறு. இது நம்ம பழசுக்கு அருவா அருவா.
ஆ பனை செய்கிற அருவா. சரி, நிறைய பேர் இந்த நெஞ்சு தகரனா போட்டு ஏறாங்களே, அதெல்லாம்?
ஆமாம், அது ஒரு உடம்பு. அதான் நான் வந்து பனியும் பிடிச்சி வரேன்.
ஆ பனியம் போட்டு காலில் தலைநாறு ஈக்க கூடாதுன்னு அந்த இதுனா போடுறாங்களே, நீங்கள் என்ன போடுறது இல்லையா?
ஆ, அப்போ நான் போடதில்லை.
இப்போ இது நீங்கள் குத்தகை கற்றுருக்கீங்களா?
ஆமாம், இது வந்து நம்ம வந்து ஏழாயிரம் பாட்டம்.
ஏழாயிரம் பார்த்தா.
ஆமாம், நம்ம சீ வரை சீக்கிர வேண்டியது.
ஆ ஆறு மாதம் சீவிக்கலாம் சீவிக்கலாம்.
ஆ, சீக்கிடலாம். ஆமாம்,
ஆ இதில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு என்ன லாபம் வரும்?
லாபம் கரமாக வரும்.
ஆ எல்லா கிரமும் வரும்.
எல்லா கரமும் வரும். நம்மளை நம்ம மதிக்க முடியாத வரவெல்லாம் வரும்.
ஆ ஒழுங்கா சீவணும்.
நம்ம ஒழுங்கு செய்யணும், செய்யணும்.
ஸோ ஒரு நாள் இப்போ சீவாம விட்டா என்னண்ணே ஆகும்?
ஒன்றும் ஆகாது.
ஆ.
ஒரு பத்து நாளைக்கு வந்து நமக்கு சாப்பாடு கூட வலிக்காது, ஷார்ட்டாக போயிடும், மாடி வந்துடும்.
வலி இருக்காது. ஆ. மறுபடியும்.
ஆ.
ஆ. அண்ணே ஒரு ஒரு பாட்டு பாடுங்க.
கருணை மலரே நேரி மாதா கண்கள் திறவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மகனின் கால்கள் திறவாயோ, கருணை மலரே நேரி மாதா கண்கள் திறவாயோ. நல்லா பயந்து தான் போனோம்.
ஆ சரிங்க சார்.
என்கிட்ட கேட்காத ஆள் இல்லை எனக்கு.
ஆ.
எங்கள் ஊருக்காரங்க சென்னையில் இருக்காங்க, சென்னையில் அவங்க அம்மன் கடைக்கு வருவாங்க.
ஆ.
என்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா உன் படம் ஏக போட்டு விட்டுருக்க அப்படிம்பாங்க.
ம்.
பணம் வந்து டெய்லி சீவணும்ண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரிஞ்சுக்கணும்.
டெய்லி சீவிட்டே இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ, ஒரு பணம் எத்தனை மாதம்ண்ணே கொடுக்கும்?
ஏன்னா ஒரு பணம் ஒரு மாதமும் கொடுக்கும், ரெண்டு மாதமும் கொடுக்கும், மூணு மாதம் கொடுக்கும் அண்ணாச்சி.
ஆ, மூணு மாதமும் கொடுக்கும்.
ஆ
ஆ, சரி.
இப்போ அண்ணன் பனை ஏறி பதனி எடுத்து முடிச்சிட்டாரு. பதனி எடுத்து முடிச்சுட்டு பானைகளுக்கெல்லாம் சுண்ணாம்பு அடிச்சிட்டாரு. சுண்ணாம்பு அடித்து முடிச்சுட்டு இப்போ கீழே இறங்க போகிறாரு. கீழே இறங்கினோடனே நம்ம ஒரிஜினல் பதனி எப்படி இருக்குன்னு குடிச்சு பார்ப்போம். இப்போ அண்ணன் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து தொண்ணூறு பனை ஏறி இறங்குறாரு. நம்மளால் ஒரு நாளைக்கு ஒரு பனை ஏறுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அண்ணன் வந்து நாற்பத்தேழு வயசுலேயும் ஒரு நாளைக்கு வந்து தொண்ணூறு பனை ஏறி இறங்குறாரு.
இப்போ அண்ணன் நீங்கள் பெண் பண்ணல மட்டும் தான் செய்வீங்களா, ஆண் பண்ணலையும் செய்வீங்களாண்ணே?
ஏன்னா ஆண் பணம் வந்து அண்ணாச்சி தை மாதத்தில் முடிஞ்சு போகும்ல அண்ணாச்சி.
தை மாதம் ஆண் பண்ண முடிஞ்சிடும்.
ஆமாம், இது பெண் பனை, இது ரொம்ப நாள் இருக்கும்.
ஆ, ரொம்ப நாள் இருக்கும்.
ஆமாம், நம்ம புரட்டாசி மாதம் அம்மன் கொடை வரைக்கும் ஓடுது அண்ணாச்சி.
ஆ, ஓடிடும்,
ஆ, ஓடுது ஓடுது. ஏன்னா கட்டுப்பா ஆண் பண்ண அவ்வளோ தூரம் ஓடாது.
ஓடாது,
ஏன்னா அது வந்து ஒரு வாரம் வரும் பார்த்துக்கணுங்க.
ஒரு பாலை தான் வரும்.
இது நான் ஏன் கைம்பு வரும் பற்றில ரொம்ப நாள் இருக்கும்.
ஆமாம், இருக்கும்.
ஆ,
சரி, நான் ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கருப்பட்டி இது நீங்கள்?
இப்போ என்னாச்சு, நான் இந்த காற்றுக்கு ஒரு வட்டம் போடும்.
ஆ, ஒரு பத்தம்.
ஆமாம், காற்று கொஞ்சம் அது நல்லா எடுங்கம்மா.
அவ்வளோ சரியான காற்றுண்ணே.
ஒரு வாரம் சரியான காற்று.
ஆ,
ஆமாம்
இதான் பட்டை பிடிக்கிறது.
ஆமாம், அந்த அதில் சாப்பிடுங்க. வாங்க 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 வாங்க. வந்தார்.
கொஞ்சமாக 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 நிறையா இருக்கு, நிறையா இருக்கு.
என்ன
குறைச்சி கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி.
அடிச்சு அப்படியா? ம் ஆ
சூப்பராக இருக்குண்ணே பதனி.
ம்
ஆ, இதுதான் ஒரிஜினல் பதனி. என்ன சுத்தமான பதனி.
சுத்தமான வழி. ஆமாம்
ம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது பதனி.
ஆமாம். நம்ம இது உடனே இறக்குறது.
ஆ, உடனே இறக்கி அப்போயே ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறதா?
வாங்க வாங்க வாங்க.
போதும்ண்ணே போதும்ண்ணே.
அப்படியா
ஆனால் ரொம்ப நல்லா இருக்குண்ணே பதனி.
அப்படியா?
ஆமாண்ணே.
நல்ல பார்க்க வந்துருக்கு நம்மளை பாட்டு எடுக்கிறதுக்கு சூப்பராக இருக்குமா.
ஆமாம் ஆமாம். அண்ணே உங்கள் வயசுண்ணே?
ஏன்னா வயசு நாற்பத்தி ஏழு வயசு, ஏழு வயசு.
நாற்பத்தி ஏழு. ஆ, குழந்தைய படிக்கிறாங்களா?
ஆமாம்.
எதுலேயே படிக்கிறாங்க?
இப்போ ஏம்பாரில் படித்தவ.
வேம்பாரில்.
ஆமாம்.
என்ன படிக்கிறாங்க?
மகன் ஒம்பது படிக்கான்.
மே ஒம்பது படிக்கிறான்.
அவன் மகன் எட்டு படிக்கான்.
மகன் எட்டு படிக்குது.
மகன் பேர் அந்தோணியானது.
அந்த நினச்சேன்.
ஆமாம்.
ம், ஆ சரி ஓகேண்ணே.
மகன் பேர் பரலோக பிரிஞ்சு.
சரிண்ணே, அப்போ இப்போ இந்த டயத்தில் இப்போ நான் திங்கக்கிழமை ஸ்கூல் ஓப்பன் ஆகுது.
ஆ ஆமாம் ஆமாம்.
அப்போ எப்படி இங்கேருந்து போவாங்க?
எனக்கு என்ன ஏம்பாரில் அவங்க தங்கியிருந்து ரொம்ப சாப்பாடு கொடுத்துட்டு.
ஆ, ஹாஸ்டலில்.
ஆமாம். இல்லை
ஆ, வீட்டில் வீட்டில் வீட்டுக்கிழமா.
ஆமாம்.
ஆ ஆ
வீட்டில் படிக்க பார்த்து விடுங்க. அப்போ என்ன சாப்பாடு பொம்பளை கொடுத்துட்டு நம்மளை பயணியாக்கி ஒம்பது மணிக்கு தான் வருங்க.
ஆ ஒம்பது மணிக்கு வருவாங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் மட்டும் தான் அப்போ இங்கே இருப்பீங்க?
நான் மட்டும் தான் இருப்பேன்.
ஆ,
ஆ ஒரு ரெண்டு மாதத்துக்கு மாதிரி ஆளுக்கு.
ரெண்டு மாதத்துக்கு.
ஆ
ஆ, அப்போ இதுனா யார் பண்ண இந்த முட்டி போட்டு போகுதுண்ணா?
என்ன என்ன ஆ ஆமாம்.
இதுண்ணா இந்த இதுனா யார் உங்க தானா?
இல்லை ஆமாம்
டீ வச்சுவனே.
ஆமாம் ஆமாம்.
வா வாங்க கொண்டு கொண்டு.
நான் பக்கத்து வீட்டில் எல்லாம் டீ இருக்குங்க. ஆ
தண்ணி வசதி எங்கேருந்து வரும் உங்களுக்கு? தண்ணி வசதி
இங்கே சத்திரம் ஊர்லேருந்து வரோம்.
சத்திர ஊர்லேருந்து.
சத்திரம் தான் இது ஊர்.
இது ஊர், இந்த ஊர் பேர்.
ஆமாம்.
ஆ சரிண்ணே.
நம்ம பிழைக்க வந்திருக்கோம்.
விலைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்.
ஆ, அப்போ தண்ணி வந்து வண்டியில் வருமா?
ஒரு ஆ வண்டியில் வரோம்.
ஆ, எவ்வளோ ஒரு குடம்?
உடம் ஏழு டு எட்டு சொல்லுவாங்க.
ஏழு ரூபா, எட்டு ரூபா. எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
குளிக்க கொள்ளனா
நம்ம என்ன தான் நம்ம அதான் என்ன வேலை இப்போ உலகம் பூரா மழை இல்லைண்ணே, பூரா த தண்ணி காசு கொடுத்து தானே வாங்க வேண்டியிருக்கு.
எல்லாமே விலைக்கு தான் தண்ணி வாங்கணும். ஆ, மழை இல்லை, காசு கொடுத்தா வாங்கணும்.
ஆமாம்.
அப்போ இருட்டு வெளிச்சத்துக்குன்னா என்ன பண்ணுவீங்க?
இந்த சோழர் அந்த சோழர் பற்றிலா?
சோலார் வச்சுக்கிறது. ஆமாம், நீங்களே வாங்கிறதா?
ஆமாம், இதாச்சு. ஆமாம்.
வாங்கி சோலார் வச்சு லைட் வச்சுக்கிறது.
ஆ ஆமாம் சரி.
ஆ, செல்லு சார்ஜ் போட எல்லாத்துக்குமே இதே பயன்படும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி.
அப்போ பயணி வேணுமா உனக்கு?
என்ன பாருங்க.
நல்லா இல்லை பையன், சளிச்சு போயிடும்.
ஆ சரி.
வடிகட்டிட்டீங்க என்ன?
ஆமாம், இந்த அதிகம்.
எவ்வளோ குழவி இருக்குன்னு
ம் ஆமாம்.
ஃபுல்லாகவே எறும்பு குழவி எல்லாம் குடித்தது போக நம்மளுக்கு மிச்சம்.
ஆ எல்லாம் கிடக்கும்.
நீங்கள் காய்ச்ச ஆரம்பிப்பீங்க?
என்னது இந்த இப்போ ஆரம்பிச்சிடும்.
இப்போ ஆரம்பிச்சீங்களா? நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு எடுத்துக்கிறீங்களாக்கா?
ஆமாம், லாஸ்ட்டு பனைத்து முடியும் போது கொஞ்சம் கொண்டு போயிடுவோம்.
கொண்டு போயிருவீங்க.
அது கருப்பட்டி பானை ஊற்றி கொண்டு போவோம்.
கருப்பட்டி
பானை ஒரு களையத்தில் நிறையா ஊற்றி கொண்டு போவோம்.
மொத்தமாக?
ஆமாம், கருப்பட்டியை தனித்தனியாக இல்லாமல் பானையில் மொத்தமாக ஊற்றிடுவோம்.
ஆ மொத்தமாக.
ம்.
வருஷத்துக்கு குத்தையாக்கா?
இல்லை, வருஷம் வருஷம்தான்.
வருஷம் வருஷம் குத்தகை.
ஆமாம், இது எங்களுக்கு ஏழாயிரம் ரூபாயும் ரெண்டு கொட்டம் பாட் கருப்பட்டி.
ஆ ரெண்டு வருஷம்.
ஒரு வருஷத்துக்கு ஏழாயிரம் ரூபா ரெண்டு கொட்டம் கருப்பட்டி.
ரெண்டு வட்ட கருப்பட்டி.
ஆமாம், இருபது கிலோ கருப்பட்டி கொடுக்கணும், ரூபாய் ஏழாயிரம் ரூபா கொடுக்கணும்.
ஆ தொள்ளாயிரம் கொடுக்கணும்.
ஆமாம்.
இது எந்த ஊருக்காரவங்க வீட்டுக்கா?
எந்த
எந்த ஊருக்காரவங்க வீட்டு பனைங்க?
இந்த இவங்க சத்திரம் தான்.
சத்திரம் தான்.
ஆ.
ம். அப்போ நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு என்னது வேலை பார்ப்பீங்க?
அவங்க வந்து காடு வெட்ட போவாங்க, வேலிக்கருவு வெட்ட போவாங்க.
வேலைக்கு?
ஆமாம், நாங்கள் அளத்துக்கு களை எடுக்க எல்லா வேலைக்கும் போவோம்.
இந்த நூறு நாள் வேலை
ஆ, நூறு நாள் வேலை இருந்தால் நூறு நாள் வேலைக்கு போவோம்.
பாம்பூச்சி எதுவும் இருக்காது காட்டுக்குள்ள இருக்கனால.
எதுவும் கிடையாது. கல் சாரம் எது குடிக்க
மானு தெரியும் சொல்கிறாங்களே எங்கிட்ட முன்னாலே,
ஏன்னா நான் ஒரு நாளும் பார்க்கல.
பார்த்ததில்ல.
கிடக்குன்னு சொல்கிறாங்க.
சவக்காட்டில் மான் தெரியும் சொல்லுவாங்க.
ஆமாம், தம்பி ஒரு நாளும் பார்க்கல. ஆனால் கிடக்க தான் செய்யுது.
கிடக்கு
என் கண்ணு தெரியல. பஸ்ஸில் ஓடுது, மயில் ஓடுது.
அது மயில் மட்டும் வரும்.
ஆ
வாங்க இப்போ நம்ம அண்ணனுடைய வீட்டை சுற்றி பார்க்கலாம். அண்ணனுடைய வீடு வந்து பனை ஓலையால் செய்யப்பட்டிருக்கு.
ஆமாம், காய்கறி இருக்கு.
இந்த குத்து.
இந்த மக்களா.
ஆமாம், மாதிரி நம்ம நாங்கள் வாங்கலாம், எல்லா ஜாமானும் வாங்கலாம்.
ஆனால் இப்போ என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்?
முதல் பணம் சிவ போகிறேன்.
அதை பணம் செய்ய போகிறீங்க.
ஆ, சிவ போகிறேன்.
இது என்னண்ணே? இது என்ன அருவா?
இது அருவா.
தலைநாறு
நம்ம இது காலை போட்டு இதை பொறுத்த யாரும் தலைனாரு.
தலைநாறு. அந்த பக்கம் என்ன வச்சுருக்கீங்கண்ணே?
ஆமாம், இது கடிப்பு.
கடிப்பு. இது எதுக்குண்ணே?
இதை போட்டு பாலை எடுக்கினா தான் பயணி போடும்.
பதினி போடு.
ஆமாம், வேலை செய்யணும்.
இதை வச்சு வேலை செய்யணும். மேலே மேலே கொண்டு போகணும்,
ஆமாம், முதல்ல பாலை நெட்டு உடைக்கணும், கடுப்பு எடுக்கணும், மூணாவது சீவணும், நாலாவது கரையும் கட்டணும்.
கட்டை உடைக்கணும், எடுக்கணும், மூணு நாள் சீவணும், நாலாவது தான் களையம் கட்டுவீங்க.
கரையும் கட்டணும். அப்போ தான் எனக்கு விழும், பயணி விழும்.
எல்லாம் விடும் பதினேழு ரூபா.
ஆ
சரிங்க. இப்போ வந்து நீங்கள் போய் இது பண்ண போகிறீங்க.
ஆ ஆமாம், மொதல் பணம் சீவ போகிறேன்.
ஆ சரி, ஓகே. ஏறுங்கண்ணே பார்ப்போம். மொதல் பண்ண சரி.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பனை சீவ போகிறாரு.
இதை தெற்கு போனோம்.
அது அவங்க எடுத்துகிட்டு போய் இந்த புகை மூட்டம்லாம் போடுவாங்க.
கருப்பட்டியவா?
ஆமாம், கீழே.
எதனால எதனால
ஆ, அது வண்டு அரிக்காது.
வண்டரிக்காமல் இருக்கும்?
ஆமாம், வண்டு எறும்பு எதுவுமே அரிக்காது.
ஆ
அது பாட்டுக்கு இருக்கும். எவ்வளோ நாளைக்கு வச்சாலும்.
இப்போ நீங்கள் காய்ச்சல் எதுவுமே போடாமல் வச்சுருந்தா எவ்வளோ நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும்?
நம்ம கைப்படாமல் இருந்துச்சுன்னா ஒரு வருஷம் கெட்டு போகாமல் இருக்கும்.
ஒரு வருஷம் கெட்டு போகாமல் இருக்கு எனக்கா? ஆ
நல்லா துணி வச்சு மேலே கட்டி நம்ம பாட்டுக்கு வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
வச்சிட்டோம்னா நல்லா இருக்கும், கெட்டு போகாமல்.
ஆமாம். ஆ, இதுக்கு பேர் தான் கூப்பணி. இதில் கடலை போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கிண்ணத்தில் கோரி வச்சு அதில் கொஞ்சம் பொரி கடலை போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரி கடலை இந்த பொரி உருண்டை செய்கிறாங்கல்ல, கடலை மிட்டாய் மாதிரி, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதில்
இந்த உர வைக்கிற உங்கள் தம்பி சம்பளம்னா வாங்குவாரா இல்லையா?
நம்மளா கொடுத்தா வாங்கிக்கிடுவான், இல்லைன்னா வந்து போட்டு தந்துடுவான்.
ஆ
எல்லா வருஷமும் எனக்கு அவன் தான் அடுப்பு போட்டு தருவான். எனக்கு போ ஆமாம், பிஞ்சிரும்ல.
வருஷம் வருஷம் போடுவீங்க அடுப்பு? பிஞ்சிருனாக்கா?
ஆமாம், உள்ள யாருமே நடமாடாமல் இருந்தாங்கன்னா அது பாட்டுக்கு இருக்கும்.
ஆ அந்த களை வெட்டிடுறது இப்படி பண்ணுறது மாதிரி இருக்கும்.
இந்த சின்ன பிள்ளைகள வந்து இருந்தாங்கன்னா என்னத்தையும் நோண்டுங்கள்ல.
ஆமாம்.
புரியல.
எவ்வளோ நாள் இருப்பீங்க? எத்தனை மாதம்? ஆறு மாதம் இருப்பீங்களா?
ஆகஸ்ட் வரைக்கும் இருப்போம். ஜனவரி.
ஆகஸ்ட்டு ஜனவரி வந்துடுங்க இது.
ஆமாம், ஜனவரி லாஸ்ட்டில் வருவோம்.
ஆ பொங்கல் முடிஞ்சு வர்றது.
ஆகஸ்ட் வரைக்கும் இங்கே தான் இருப்போம். ஆமாம்
பொங்கல் முடிஞ்சு விட்டு ஆகஸ்ட் முடியும் இருப்பீங்க.
ஆமாம். சைடு காஞ்சிரும், சுற்று வச்சுட்டுன்னு அர்த்தம்.
சைடு காஞ்சிரும்.
அப்படின்னா நம்ம ஊற்றலாம். கருப்பட்டி நல்லா கருப்பட்டி ஆகிட்டு பயணியை விட இதான் இனிப்பாக இருக்கும்.
இது எனக்கு காய்ச்சதுனால.
ஆமாம், வீட்டுக்குள்ளே ஒரு பரண் போட்டிருப்போம், அதில் போட்டு வச்சுருவோம்.
ஆ பரனில் வச்சுருங்க.
மட்டையெல்லாம் வச்சு கட்டி அது மேலே ஓலை வச்சு அதில் போட்டு தனியாக வச்சுருவோம்.
ஆ அது வாரில் இருக்கும்.
ஆமாம், தட்டி அண்டாக்கில் போட்டோம்னா நல்லா காஞ்சிரும். காயமும் எடுத்துக்கொண்டு எங்கள் பரனில் வைக்கணும்.
எப்போக்கா ரேட்டு கூடும்?
ரேட் வந்து டிசம்பர் மாதம் கூடும்.
நல்லா கூடும்.
ஆமாம்.
நீங்கள் அந்த மாதிரி வைக்க மாட்டீங்க.
ஆஹா, அது சொந்த வீடு இருக்கணும், அதை வச்சு பாதுகாக்கிறதுக்கு.
ம் உங்கள் ஊரில் இருக்குல்ல?
ஊரில் சொந்த வீடுலாம் இல்லை, வாடகை வீடு தான். இடம் தான் கிடக்குன்னு வீடு எடுக்கலை.
ஆ.
ஆமாம்.